நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. பாஜக வந்து இப்ப சமீபத்துல மோடி வந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் தலைவர் அவர்கள் முதல் முதல்ல ஒருத்தர் சுட்டாங்களே, தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் முதல் முதல்ல ஒருத்தர் சுடுறாரு, யாழ்ப்பாண மேயர் ஆல்பர்ட் துரையப்பா அப்படிங்கிறவர் சொல்றாரு.
ம்.
அவர் பேர்ல அவர் வந்து தமிழின துரோகின்னு சொல்லி தான் எல்லாரும் சேர்ந்து சுடுறாங்க. அவர் பேர்ல ஒரு விளையாட்டு அரங்கத்தை போய் அங்க போய் யாழ்ப்பாணத்துல போய் திறந்து வர்றாரு, திறந்துட்டு வர்றாரு. பாஜக ஈழத்துல இருக்கிறவங்கள தமிழர்களாவும் பார்க்கல, இந்துக்களாவும் பார்க்கல, என் மனுஷங்களாவே பார்க்கல. பாஜகவுக்கு அவர் பாஜக படியளக்கிற ஆசாமி அதானி, அதானியுடைய வள கொள்ளைக்காக இலங்கையை பயன்படுத்துன்னு நினைக்கிறாங்க.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை வந்து துக்க நாளா தன்னோட தொண்டர்கள் எல்லாம் ஆறு மணிக்கு அனுசரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அவர் என்ன பண்றாரு? அவர் என்ன பண்றாரு?
இல்ல, அவருடைய தொண்டர்களுக்கு சொல்றேன்.
ஒரு தொண்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு கட்டளை இடுபவன் தலைவன் இல்லை, தொண்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காமிப்பவன் தலைவன். அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பன் பாடல் வரிகள் எழுதலாம். அதை மேடை போட்டு உங்களால பேச முடியுமா? அது தைரியம் இருக்கா? அது தில்லு இருக்கா? தில்லு இருந்தா, திராணி இருந்தா, அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன் இந்த மாதிரி மேடை போட்டு பேசுறதுக்கு தில்லு இருந்தா, திராணி இருந்தா அரசியலுக்கு வாங்க. அவர் தமிழர் தான், ஆனா அவருக்கு தமிழ் தேசியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அவருக்கு தமிழ் தேசியம் சார்ந்து அவர் என்ன புரிதல் வச்சிருக்காரு? அவருடைய கோட்பாடுகள் என்ன? திராவிடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சியில தான் இருக்கிறார் தவிர, அவர் நினைச்சிருந்தா இப்ப வந்து அண்ணா தமிழர் முன்னேற்ற கழகம் மாத்தலாம்ல.
ம் ம்
அவர் தானே கட்சி தலைவர், அவர் தமிழர் தானே. அது வந்து சாதா தமிழர்ல புரட்சி தமிழர் வேற பேர் போட்டுக்கிறாருல. ஏன்பா திராவிடம் வச்சிருக்கீங்க?
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம்மா.
நாம் தமிழ் கட்சியோட இந்த மாநாடு எப்படி நடந்து முடிஞ்சதுக்கா?
நீங்க தான் சொல்லணும் எப்படி நடந்தது. மிக பிரம்மாண்டமா நடந்திருக்கும். ஆஹ் ரொம்ப சிறப்பான முறையில நடந்தது. இதை நடத்தி காட்டிய, செயலில் காட்டிய அத்தனை உறவுகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம பெங்களூர்ல இருந்து கூட நிறைய உறவுகள் வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வு மிகப்பெரிய இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தியதுக்கு மிக முக்கிய காரணம் இங்க உறவுகள் பெருவாரியா வந்தது. மழை கூட பார்க்காம வந்து இனத்துக்காக இனத்தின் அப்படியா இல்ல, ஆனாலும் இது பெரிய கூட்டம் தான்.
இல்ல, மழையால கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச போல தெரிஞ்சதுங்க.
நம்ம பண்ணதுல இது பெரிய கூட்டமா நான் பாக்குறேன். இனத்தின் விடுதலைக்காக மழையை கூட பார்க்காம பெருமெழுச்சியா தமிழர்கள் வந்தது மகிழ்ச்சியா இருக்கு.
புரியுது. திரிணாமுல் காங்கிரஸோட அந்த எம்எல்ஏ வந்து இந்த கூட்டத்துல கலந்துட்டாரு. அதே போல ஒரு சீக்கியரும் வந்து கலந்துட்டாரு.
ம்
இது மூலியமா என்ன தெரிய வர சொல்ல வரீங்க நாம் தமிழர்?
இல்ல, இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து India that is union of states, India that is Bharat union of states அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்தியா அப்படிங்கிறது வந்து பல தேசங்களின் ஒன்றியம் தான். அதை வந்து மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தும். India is not a single country. இது வந்து ஒரு ஒரு ஒற்றை தேசம் கிடையாது, பல தேசங்களின் ஒன்றியம். அதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்துறோம். அது அதோட ஒரு முதல் முயற்சி தான் இது. வங்காளத்துல இருந்து வர்றதும், சீக்கியர் பஞ்சாபிகள்ல இருந்து வர்றதும், இன்னும் வந்து இந்த வடகிழக்கு மாநிலங்கள் இருக்காங்கல்ல, அங்க அங்கிருந்து வருவாங்க, ஒவ்வொருத்தரா வருவாங்க. எப்படினாலும் வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வைக்கக்கூடிய இந்த கோட்பாட்டை கீழே வந்துதான் ஆகும்.
ம்.
மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி, இந்த முறையை வந்து எல்லா மாநிலங்களும் பின்பற்றணும். அதுதான் வந்து இந்த இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இன்னும் பல ஆண்டுகளுக்கு போகணும் அப்படின்னா வந்து அதுக்கு இந்த இந்த முறைக்கு வந்து ஆகணும். ஒற்றையாட்சி முறையில one nation one card, one nation one tax, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது.
புரியுதுங்கக்கா. சீக்கியர்கள் மேலேயும் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற அவங்க மம்தா மேலையும் காட்டுற பாசத்தை இங்க இருக்கக்கூடிய கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மேல காட்ட மறுக்கிறீங்களோ?
இல்ல, க கர்நாடகா ஆந்திராக்காரங்க மேல கேரளாக்காரங்க மேல நீங்க எப்படி பாசம் வரும்னு சொல்றீங்க?
ம்.
கர்நாடகால ஆளும் உயரத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸா இருக்கட்டும், அடுத்த எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவா இருக்கட்டும், ஆஹ் நீங்க கேரளாவில் எடுக்கக்கூடிய நீங்க கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், அவங்க யாருமே வந்து நான் தமிழர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கே வரலையே. இப்ப பாலாத்துல பாலாறு வந்து கர்நாடகால இருந்து தொடங்குது. ஆந்திராவில பாத்தீங்க அப்படின்னா வெறும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடுது. அந்த நதியே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடுது.
ம்.
தமிழ்நாட்டுல இருநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடுது பாலாறுங்கிற நதி.
ம்.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடுற அந்த ஆந்திராவுக்குள்ள முப்பத்தி மூணு தடுப்பணைகள் வந்து கட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த தடுப்பணைகளோட உயரத்தை மேலும் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள ஆட்சியாளர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, உயர்த்துறாங்க.
ம்.
இவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல எப்படி பாசம் வரும்? பாசம் இல்லையில.
ம்.
அதான் ஒரு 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 அடிப்படை மனிதனாகவே அவங்க நடந்து கொள்ளாத போது வந்து நம்ம மேல அவங்களுக்கும் எங்க மேல பாசம் இல்லை, எங்களுக்கும் வந்து பாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நாம எதுல ஒன்னா சேர்ந்து நிக்கிறது, நான் உங்களுக்கு எனக்கு ஏதாவது வந்து ஒரு ஒரு காமன் இன்ட்ரெஸ்ட், ஒரு பொது விருப்பம்னு ஒண்ணு இருக்கணும்ல, அப்படி இருந்தா தான் நம்ம பயணிக்க முடியுமே தவிர வந்து விருப்பமே இல்லை நீங்க வந்து தமிழர்களை ஏச்சி பிழைப்பீங்க அப்படின்னா வந்து அது அது எப்படி சரிப்பட்டு வராது?
ம். ம்.
அது சரிப்பட்டு வராது. அதுதான் காரணம்.
புரியுது.
இப்ப நீங்க கர்நாடகாவை எடுத்தீங்க அப்படின்னா காவேரியில எந்த கட்சியுமே தண்ணி தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும். நீங்க கேரளா எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், யாருன்னா அப்ப இங்க இங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பிஜேபியா கூட இருக்கட்டுமே, தமிழ்நாட்டுக்கு முல்லை பெரியாற்று அணையில இருந்து தண்ணி திறந்து விடக்கூடாதுன்னு எல்லாருமே பேசுவாங்க. அப்ப அவங்க அவங்க அவங்களுக்கு நமக்கு என்ன காமன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு? எதுவுமே இல்லை.
புரியுது. சீக்கியர்களோட உங்களுக்கு என்ன காமன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு?
ஏன்னா அவர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை வந்து சந்திச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து அப்பொழுது பிரதமர் அமைச்சராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை மெய்காப்பாளர்கள் வந்து கொன்னுட்டாங்க. இரு இருந்து இரண்டு பேருமே சீக்கியர்கள் தான்.
ம்.
அவங்க வந்து மூளை சலவை செய்யப்பட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை கொன்னது சீக்கியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டெல்லியில, ஹரியானால, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சீக்கியர்கள் மேல ஒரு மிகப்பெரிய வன்முறையை செய்தது வந்து காங்கிரஸ் தான். ஸோ அப்ப காங்கிரஸ் வந்து இப்ப கொன்னது மெய்காப்பாளர்கள் ரெண்டு பேர், அப்ப அவங்க மேல நடவ நடவடிக்கை எடுக்கணும், அவங்க வந்து தூக்குல கூட போடுங்க.
புரியுது. ம்.
ஆனா ஆயிரக்கணக்கான சீக்கியர்களை வந்து அழித்ததுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இது முழுக்க முழுக்க சீக்கியர்கள் மேல தொடுக்கப்பட்ட ஒரு ஜெனிசைடு தான், ஒரு இனப்படுகொலை தான்.
ம்.
ஸோ அந்த அந்த புள்ளியில வந்து அவங்களுக்கு காங்கிரஸை பிடிக்காது, எந்த கட்சியும் பிடிக்காது. அதே புள்ளியில வந்து எங்களுக்கு வந்து எங்க இனத்தின் மேல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை காங்கிரஸ் காங்கிரஸ்ல மன்மோகன் சிங்காக இருக்கட்டும், சோனியா காந்தியாக இருக்கட்டும், பிரணாப் முகர்ஜியா இருக்கட்டும், ப சிதம்பரமாக இருக்கட்டும், அப்போ இருந்த எல்லா காங்கிரஸ் தலைவரும் செஞ்சாங்க அப்படிங்கிறதுனால எங்களுக்கு காங்கிரஸ் பிடிக்காது. காங்கிரஸை எதிரி கட்சி அப்படிங்கிற மாதிரி நாங்க இருப்போம். எங்கள் இனத்தின் எதிரியாக இருக்கோம். ஒரு இது வரைக்கும் வந்து ராஜீவ்காந்தியை கொன்னது விடுதலை புலிகள் தானான்னு தெரியாது. ஒரு துன்பியல் சம்பவம்னு எங்க தலைவர் அவர்களே சொல்றாங்க. அப்படி பார்த்தாலும் ராஜீவ்காந்தி ஒன்றும் உத்தம புத்திரெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது வந்து சோனியா காந்தி அப்படிங்கிற ஒரு மகளுக்காக லட்சக்கணக்கான ஈழத்தமிழ் பெண்களை வந்து தாலி அறுக்க வச்சுது. அது மட்டும் இல்லாம கணவ கல்யாணம் கூட செய்யாம கணவன்மார்கள் இல்லாம இளம் பெண்கள் இருக்காங்களே, அந்த அந்த இளம் பெண்களை வந்து சிங்கள இராணுவத்தினர் மூலமாக வந்து வன்புணர்வு செய்ய வைப்பது, தமிழ் பெண்கள் வந்து என் க என் கருவுல வந்து சிங்களவனோட குழந்தையா வளர்றது அப்படின்னு சொல்லி அபார்ஷன் பண்ண போய் எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்துருக்காங்க, மான தமிழச்சிகள்.
ம் ம்
அந்த புள்ளியில எங்களுக்கு காங்கிரஸை பிடிக்காது, அவங்களுக்கு பஞ்சாபிகளுக்கு காங்கிரஸ் பிடிக்காது.
புரியுது புரியுது. என்னதான் காங்கிரஸ் மேல அதை சொன்னாலுமே அன்னைக்கு காலகட்டத்தில் ஆட்சியில இருந்தவர் மன்மோகன் சிங் என்ற ஒரு சீக்கியர் தான். அது மட்டுமே இல்லாம இப்போ
அவர் சீக்கிரம் என்ன ஆட்சி பண்ணாரா இல்ல காங்கிரஸ்காரன் என்ன ஆட்சி பண்ணாரான்னு இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க, அவருக்கும் அவர் தமிழர் தான்.
சரி.
ஆனா அவருக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அவருக்கு தமிழ் தேசியம் சார்ந்து அவர் என்ன புரிதல் வச்சிருக்காரு? அவருடைய கோட்பாடுகள் என்ன? திராவிடம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சியில தான் இருக்கிறார் தவிர, அவர் நினைச்சிருந்தா இப்ப வந்து அண்ணா தமிழர் முன்னேற்ற கழகம் மாத்தலாம்ல.
ம் ம்
அவர் தானே கட்சி தலைவர், அவர் தமிழர் தானே. அது வந்து சாதா தமிழர்ல புரட்சி தமிழர் வேற பேர் போட்டுக்கிறாருல. ஏன்பா திராவிடம் வச்சுக்கிறீங்க? இங்க கொங்கு தமிழர், தங்க தமிழர், இரும்பு தமிழர், புரட்சி தமிழர், அண்ணா தமிழர் முன்னேற்ற கழகம்னு வைக்க வேண்டியதானே, வைக்க மாட்டேங்கிறார்ல.
ம் புரியுது
எடப்பாடி எப்படி வந்து இது திராவிட சித்தாந்தத்துல ஊறி இருக்கிற ஒரு தமிழரை நம்ம பாக்குறோம். அதே மாதிரி தான் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் வந்து சீக்கியர்களுக்காக என்ன பண்ணாங்க? அந்த
புரியுது. பஞ்சாப்ல வந்து சமீபத்துல கபடி விளையாட போன தமிழர்கள் தாக்கப்பட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க.
உம்
இதுதான் காமன் இன்ட்ரெஸ்டா தமிழர்களுக்கும் சீக்கியர்களுக்குமான காமன் இன்ட்ரெஸ்டா?
இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இப்ப நம்ம கப கபடி போ கபடி போட்டி எப்படி விளையாடுவாங்கிறது நமக்கு தெரியும். அது ரொம்ப வீரியமான ஒரு இதுதான்.
புரியுது. ம்
அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலேயே நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கும்.
ம்
நான் தமிழர்கள் இங்க மட்டும் இல்ல, பல இடங்களுக்கு கபடியில பெண்கள் கபடி குழு ஒரு தடவை வந்து பீகாரோ ஏதோ ஒரு மாநிலத்துக்கு போகும்போது இது பண்ணாங்க. இது வந்து அந்தந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம பேசி சரி செய்யக்கூடிய விஷயம்.
ம்
நம்மளால பேசியும் அழுதும் போராட்டம் பண்ணியும் ஆர்ப்பாட்டம் பண்ணியும் பதினைந்து ஆண்டுகள் நம்ம தொடர்ச்சியாக நிகழ்வுகள் எடுத்து வந்து சரி செய்ய முடியாத ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. சீக்கியர்களுக்கு இன்னுமே வந்து நீதி கிடைக்கல. அதுக்கு அது மாதிரி தமிழர்கள் எங்களுக்கும் நீதி கிடைக்கல.
ம்
பேசினா சரி செய்யப்படக்கூடிய விஷயங்கள் வேற.
ம்
பேசியும் அழுதும் ஆராய்ச்சியும் போராட்டம் செய்தும் ஆர்ப்பாட்டம் செய்தும் அழுதும் வந்து எந்த விஷயம் ஐநாவுக்கு போயும் நடக்காத விஷயங்களை வந்து நம்ம இருவரும் சேர்ந்து பண்ணணுங்கிற ஒரு புரிதல் இருக்குல்ல.
புரியுது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை வந்து துக்க நாளா தன்னோட தொண்டர்கள் எல்லாம் ஆறு மணிக்கு அனுசரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அவர் என்ன பண்றாரு? அவர் என்ன பண்றாரு?
இல்ல அவருடைய தொண்டர்களுக்கு சொல்றாரு.
ஒரு தொண்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு கட்டளையிடுவோம் தலைவன் இல்லை, தொண்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காமிப்பான்னு தலைவர். அவர் என்ன பண்றாருன்னு சொல்லியிருக்கேன். அது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? எனக்கு தெரியும்.
ம்.
வந்து அது அது சும்மா ஐ வாஷ்.
ம்.
அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன் பாடல் வரிகள் எழுதலாம். அதை மேடை போட்டு உங்களால பேச முடியுமா? அது தைரியம் இருக்கா? அது தில் இருக்கா? தில் இருந்தா, திராணி இருந்தா, அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன்னு இந்த மாதிரி மேடை போட்டு பேசுறதுக்கு தில் இருந்தா, திராணி இருந்தா அரசியலுக்கு வாங்க.
ம்.
இல்ல தேவையில்லாம வந்து இத்தனை இளைஞர்களை, இளம் பெண்களை வந்து திரை கவர்ச்சியில வந்து விட்டில் பூச்சிகள் மாதிரி, விட்டில் பூச்சிகளுக்கு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் ஒரு இரவு வந்து விட்டில் பூச்சிகளுடைய மிகப்பெரிய இலக்கு என்ன? விளக்குல போய் எரிஞ்சு சாவுது. அதே மாதிரி இந்த மாதிரியான ரசிகர்களுடைய ஒரு மிகப்பெரிய லட்சியம் என்ன? ஒரு தேர்தலை பார்த்துட்டு சோம்பி போறது. இதுதான் இதுதான் கமலஹாசன் பண்ணாரு, இதுதான் இவரு இப்ப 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 விஜய் பண்ண போறாரு. அதனால வந்து எனக்கு ஒரு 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 தமிழச்சியாக எனக்கு ஒரு பெரும் கவலை இருக்கு. இந்த திரை கவர்ச்சியில எத்தனை ஆயிரம் இளம் பெண்கள், இளைஞர்கள் வந்து வீழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து முழுமையான முறையில வந்து ஒரு அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. அதை வந்து அதை தடுக்கிறாரு அப்படின்னா
புரியுது. வேற யாரும் பிரதான கட்சிகள்லாம் அந்த முள்ளிவாய்க்கால் நாளை வந்து அனுசரிக்கல. ஆனா விஜய் இதை சொல்லியிருக்காருன்னா வாழ்த்தணும்ல.
அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு குற்ற உணர்வு இருக்குல்ல. இப்ப திமுக எப்படி வந்து முள்ளிவாய்க்கால் முள்வேலி முகாமை நினைவு கூர்ற ஒரு விதமா இதை எடுக்கும்.
ம்.
அதிமுக என்ன பண்ணும்? காங்கிரஸ் எப்படி எடுக்கும்? காங்கிரஸ் தான் கொன்னது. பாஜக என்ன பண்ணும்? நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. பாஜக வந்து இப்ப சமீபத்துல மோடி வந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் தலைவர் அவர்கள் முதல் முதல்ல ஒருத்தர் சுட்டாங்களே, தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் முதல் முதல்ல ஒருத்தர் சுடுறாரு, யாழ்ப்பாண மேயர் ஆல்பர்ட் துரையப்பா அப்படிங்கிறவர் சொல்றாரு.
ம். ம்.
அவர் பேர்ல அவர் வந்து தமிழின துரோகின்னு சொல்லி தான் எல்லாரும் சேர்ந்து சுடுறாங்க. அவர் பேர்ல ஒரு விளையாட்டு அரங்கத்தை போய் அங்க போய் யாழ்ப்பாணத்துல போய் திறந்து வர்றாரு திறந்துட்டு வர்றாரு. இதுதான் வந்து பாஜக. பாஜக ஈழத்துல இருக்கிறவங்கள தமிழர்களாவும் பார்க்கல, இந்துக்களாவும் பார்க்கல, என் மனுஷங்களாவே பார்க்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு இலங்கை மேல என்னங்க அக்கறை இருக்கு? பாஜகவுக்கு அவர் பாஜகவுக்கு படியளக்கிற ஆசாமி அதானி, அதானியுடைய வள கொள்ளைக்காக இலங்கையை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் காரணம், தவிர வேற ஒண்ணும் காரணம் இல்லை. அதனால இவர்கள் செய்ய மாட்டாங்க. அதனாலதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனாலதான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய இன பேரெழுச்சி கூட்டம் வந்து நடத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் இதை செய்யறாங்க. விரைவில் வந்து இந்த கூட்டம் எதற்காக நடத்தப்படுகிறதோ அந்த இலக்கை வந்து இது உறுதியாக அடையும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம்.